ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட நாம் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். திராட்சரசம் குடியாதபடிக்கு ரேகாப்பின் குமாரனாகிய யோனதாப் தன் புத்திரருக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள் கைக்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் இந்நாள் மட்டும் அதை குடியாமல் தங்கள் தகப்பனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார்கள். ஆனாலும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கொண்டு இருந்தும் எனக்கு கீழ்ப்படியாமல் போனீர்கள். அல்லேலூயா. என்ன வேதம் சொல்கிறது? உலகத்துடைய தகப்பன் சொல்லுகிறதை அந்த தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் அப்படியே கேட்டு கீழ்ப்படுகிறார்கள். உன்னதற்குரிய தகப்பனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஏற்கனவே சொன்னேன், இப்போவும் சொல்கிறேன், ஏன் கீழ்ப்படியாமல் போகிறீங்க? கீழ்ப்படிங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள ஆண்டவரிடத்தில் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்கிற நாம் அவருடைய கட்டளையை கீழ்ப்ப அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதில்லை, கட்டளையை கை கொள்வதில்லை. அவர் சொல்லுகிற வார்த்தையின்படியாக நான் நடப்பதும் கிடையாது. மனஸ்தாபப்பட்டு சொல்லுகிறார் அந்த கால வேளையிலே. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஏன் கீழ்ப்படியாமல் போகிறாய்? கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் ஆதியிலே என் அன்பு தேவ பிள்ளையே உண்டான பாவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் அந்த பாவம் நம்மை தொடர்ந்து கொண்டு தானே இருக்கிறது. வஞ்சிக்கிற ஆவி நம்மை தொடர்ந்து கொண்டு தானே இருக்கிறது. அந்த கீழ்ப்படியாமன் ஆவி நமக்குள்ளாக இருக்கிறபடியினாலே பிசாசானவன் நம்மை வஞ்சித்து கொண்டே தானே இருக்கிறான். கீழ்ப்படிவோம். கீழ்ப்படுகிற வேளையில்தான் மேல்படியை நாம் பார்க்க முடியும், போக முடியும். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய தாசர்கள் என்ன சொல்லுகிறார்கள், கர்த்தருடைய போதகர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லுகிறார்கள்? அழிந்து போவதற்காக சொல்லுவார்கள், கெட்டு போவதற்காக சொல்லுவார்கள், நலனுக்காக தானே, நன்மைக்காக தானே, உனக்கு ஆசீர்வாதம் வரும்படியாக தானே சொல்லுவார்கள். அதை சொல்லுகிறது யா? என் அன்பு தெய்வ பிள்ளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லவா? தம்முடைய தாசர்களை மறைத்து வெளிப்படுகிறார் அல்லவா? அவர்களை தங்களுடைய வாயாய் தன்னுடைய வாயாய் கர்த்தர் வைத்து பேசுகிறார் அல்லவா? ஏன் அதற்கு கீழ்ப்படியாமல் போகிறோம்? ஏன் துணிகரமாகவே இருக்கிறோம்? ஏன் துணிச்சலாகவே இருக்கிறோம்? ஏன் மீறி மீறி அந்த தவறு செய்து கொண்டே இருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். சிந்தித்து பார்த்து என் அன்பு தெய்வ பிள்ளை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா, மீண்டும் மீண்டும் நான் தவறு செய்து கொண்டே இருக்கிறேன், அந்த தவறை மன்னியும் என்று சொல்லி இனி ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுங்க. கீழ்ப்படுகிறது நிமித்தம், உன்னை தாழ்த்துகிற நிமித்தம் மேல்படியை பார்க்க முடியும், மேலான காரியத்தை பார்க்க முடியும். கர்த்தர் உயர்த்துகிறதை உன்னாலே காண முடியும். உன்னைதான் உயர்த்துவார். நீ கீழ்ப்படிந்தால் உன்னைதான் உயர்த்துவார். ஆகையால் கீழ்ப்படிங்க, கர்த்தர் உயர்வை நமக்கு கட்டளையிடுவாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரே, உலகத்தினுடைய தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதை ஆண்டவரே பிள்ளைகள் கேட்டு அப்படியே நடந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் நீ சொல்லுகிற வார்த்தையை ஆண்டவரே கேட்காமல் கீழ்ப்படியாமல் போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தகப்பனே, நாங்களும் அப்படிதான் இருந்தோம் இதுவரையிலும். ஆண்டவரே, இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய தாசர்கள் நிமித்தம் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு நாங்கள் அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு ஆண்டவரே கிருபை செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்போம் சுவாமி. ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்க கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு மேலானவைகளையும் ஆசீர்வாதமானவைகளையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா செபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன் அப்பா. நீர் ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக செபிக்கிற ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு, சபையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஜனங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிற ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவாராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.